சாமி உடம்புல வரும்போது ஏன் பேச முடியலை? சாமி வருதுங்க, ஆனால் பேச முடியலைங்க, வாய் திறந்து பேச மாட்டுதுங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சாமி வருது ஆனால் ஏன் பேச முடியலை அப்படின்னா, சாமி வர்ற நமக்கே தெரியாது. ஏன் அப்படின்னா, உண்மையான தெய்வம் யார் மேலே வருதோ அவங்களுக்கே அவங்க மேலே வர்ற தெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும். அந்த தெய்வமே வந்து அதை தெரியப்படுத்தும். சரிங்க, ஒரு சில பேர்லாம் சாமி வந்து பேசுகிறாங்கல்ல, அது எப்படி அப்படின்னு கேட்கலாம். அதாவது இப்போ என் மேலே ஒரு சாமி வருதுன்னு வைங்களேன். சாமி வந்தோடனே உன் மேலே வந்த சாமி யாருன்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே பதில் சொல்ல முடியும். ஆனால் எல்லாராலையும் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் பெரும்பாலும் கிடையாது. என் மேலே சாமி ஊக்கமாக வந்து நின்று பரிபூரணமாக நின்றுச்சு, அது வாய் திறந்து பேசுகிற தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு அங்கே அடையாளத்தோடு சொல்லும். ஆனால் ஒரு சில பேர்களுக்கு சாமி வரும், வந்து அப்படியே நின்றோம். சாமி நல்லா ஆடுவாங்க, ஆனால் அவங்க பேச மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கும் அதே சமயம் சுற்றி இருக்கவங்களுக்கும் இவங்க மேலே வந்த சாமி எந்த சாமி அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குழப்பமான ஒரு நிலைமை உருவாகும். அதுக்கு காரணம் என்னங்க? பொதுவாக தெய்வத்தை தெய்வம் இருக்குது அப்படின்னு நாம் உணர்றோம்ல, அதுவே பெரிய விஷயங்க. இப்போ ஒரு ஒரு களரி விழாவில் சாமி அழைக்கிறாங்க. சாமி அழைச்ச உடனே ஒரு சாமி ஒருத்தர்கிட்ட அணுக்கோதுது. அணுக்கோதும் போது அவர்கிட்ட நீ யாரு, நீ வந்தது யாரு, நீ என்ன ஏது விவரம் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அந்த சாமியானது என்ன பண்ணுறது அப்படின்னா, அவங்களுக்கே பதில் தெரியாமல் அவங்க மேலே ஊக்கமாக அந்த சாமி நிற்காததுனால அவங்க பேசாமல் அமைதியாக இருந்துருவாங்க. அப்போ அந்த தெய்வத்தை அடையாளம் காண முடியாது. அதனால் அவங்க மேலே சாமி வந்தது இல்லைன்னு ஆயிடுமா? பொதுவாக என்ன பண்ணணும் தெரியுங்களா? யார் மேலே சாமி வந்தாலும் முதல்ல அந்த தெய்வத்தை நாம் மதித்து இவங்க மேலே ஒரு சாமி வந்திருக்கப்பா அப்படின்னு பார்த்து வச்சுக்கிறணும். பார்த்து வச்சு அடுத்து அடுத்த வருஷம் கலரியில் முறையாக அந்த தெய்வத்துக்கு மறுபடியும் சாமி ஆடினாங்க அப்படின்னா அவங்கள நிதானமாக, ஐயா நீ இந்த எல்லையில் நீ வந்திருக்க, நீ வந்தது யாருன்னு சொன்னாதான் உன் தேவையை நாங்கள் பூர்த்தி பண்ண முடியும். அதனால் நீ வாய் திறந்து நீ வந்தது யாரு அப்படின்னு நீ சொல்லணும் அப்படின்னு பணிவோட கே கோரிக்கை வச்சோம்னா பேசாத சாமி கூட பேசும். சரிங்க, எவ்வளவோ எவ்வளவோ குலதெய்வ எல்லைகளில் எல்லா சாமியும் பெரும்பாலான சாமிகள் வந்து பேசும், வாய் திறந்து பேசி அதுக்கப்புறம் அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனால் ஒரு சில எல்லைகளில் புதுசாக சாமி ஆடுறவங்களுக்கு இது போன்ற ஒரு சில இது போன்ற ஒரு சில நிகழ்வுகளை சந்திப்பாங்க. அப்போ புதுசாக சாமி ஆடுறாங்கல்ல, புதுசாக சாமி ஆடுறவங்க அவங்களே அந்த தெய்வத்தை நினச்சி சாமியை அழைக்கும் போது, ஐயா நீ என் மேலே நீ வர்ற, நீ வரும்போது இந்த இடத்துல கேள்விக்குறி, இந்த இடத்துல மச்சக்குறி, அந்த இடத்துல கேள்வி விழுந்தாலும் அதை நீ வாய் திறந்து நீ என் மேலே நின்று பதில் சொல்லணும் ஐயா அப்படின்னு அந்த தெய்வத்திட்ட வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம்தான் அந்த தெய்வத்தையே வருந்தி அழைக்கணும். அதாவதுங்க, இருபத்தோரு தெய்வம் இருக்கும், ஒரு தெய்வம் இருக்கும், ஏழு தெய்வம் இருக்கும், அஞ்சு தெய்வம் இருக்கும். அத்தனை தெய்வங்கள்ல எல்லா தெய்வங்களும் வந்துருமா அப்படின்னா வராது. அப்ப எந்தெந்த தெய்வங்கள் வரணுமோ அந்தந்த தெய்வங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல வரும். இருபத்தோரு தெய்வத்துல அஞ்சு தெய்வம், ஏழு தெய்வம், இல்லை ஒம்பது தெய்வம், இல்லை இருபத்தோரு தெய்வம் கூட அந்த இடத்துல ஆடுனா அது கண்டிப்பாக வரும். ஆனால் நாம் அடையாளம் காண்றதுல நாம் தெய்வத்தை, உண்மையான தெய்வம் வந்திருக்கும் போது நாம் வைக்கிற கேள்வி சரியானதா, நியாயமானதா, நீதியானதா, நேர்மையானதா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சாமி பேசாது, அது விலகி மருகி நின்றோம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளவோ பேர் நீ என்ன வந்தது என்ன சாமியா இல்லை பேயான்னு கேட்டுருவாங்க. அப்போ அந்த சாமியாடியும் அச்சப்பட்டுருவார், அவர் மேலே வந்த சாமியும் மருகி கோபக்குறியில் விலகி நின்றோம். அப்புறம் அந்த சாமியை நாம் மறுபடியும் படாத பாடுபட்டு தான் அந்த சாமியை நாம் வர வைக்க முடியும். அதனால் சாமி வருது, சாமி வந்து ஏன் பேச மாட்டுது அப்படின்னா, வர்ற சாமி எல்லா சாமியுமே பேசும். ஆனால் அதுக்கு ஒரு சில கால அவகாசங்கள் தேவைப்படும். பத்து வருஷம் ஆச்சுங்க, பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க, இன்னும் சாமி பேசலையா, பேச மாட்டுதுங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த தெய்வங்கள் பேசுகிற தெய்வங்களான்னு பார்க்கணும். ஏன் பத்து வருஷம் வந்த சாமி, பதினஞ்சு வருஷம் வந்த சாமி ஏன் வாய் திறந்து பேச மாட்டுது அப்படின்னா, ஒன்று அந்த எல்லையில் அந்த குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா வாய் திறந்து பேசாது. இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் முழுமையாக அவங்க மேலே இறங்காமல் இருக்கும். அதனால் எப்பயுமே தெய்வம் வருது அப்படின்னா அந்த தெய்வத்தை நாம் உணர்றோமா, அவங்க மேலே வந்த உடனே நமக்கு உடம்பு சிம்மு சிம்முன்னு புல்லரிக்கும். அவங்க மேலே சாமி வருது, இந்த சாமி வருதுங்கிறத நமக்கு காட்டி கொடுக்கும். இப்போ எப்படி சொல்றது, இப்போ கருப்பு இருக்காரியா, முத்தையா இருக்காரியா, அங்காள ஈஸ்வரி, அக்னி தங்கா, பெரிய கருப்பேன், சின்ன லாடசன்னாசி, அக்னி வீரபத்திரன், சொடலமாடன், பிரம்மசக்தி, பலவேசக்காரன், இது மாதிரி பெரிய எண்ணெய் மாடு, பதினெட்டாம் படி கருப்பேன், எத்தனை சாமி இருந்தாலும் எந்த சாமி அவர் மேலே வந்த உடனே அவர் வாய் திறந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற சனத்துக்கு எல்லா சனங்களுக்கும் தெரியும். எப்படி தெரியும்? இவர் மேலே இந்த சாமி தாண்டா வந்திருக்கு அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி வர்ற சாமிகள்லாம் எண்ணற்ற இருக்கு, ஏராளமாக இருக்கு. அதனால சாமி வருது நம்ம வாய் திறந்து பேசலையேன்னு யாரும் கவலையெல்லாம் படக்கூடாது. அந்த சாமி வர்றதே யாருக்கும் கிடைக்காத பாக்கியம்தான். பொய்யா எத்தனை சாமி வேணாலும் ஆடிட்டு போயிடலாங்க. உண்மையான சாமி நம்ம உடம்புல வந்து நின்னாலே, உண்மையான சக்தி மனுஷனுக்கு மீறின சக்தி நம்மளை உடம்ப தொட்டாலே அதுக்கு மேலே வேற என்ன வேணும்? வாய் திறந்து நான் பேசி நான் இப்படித்தான்னு சொல்லித்தான் நான் அந்த தெய்வத்தை நான் அடையாளப்படுத்தணும்னு இல்லை. என்ன என் மேலே அந்த சாமியை நான் உணர்ந்தாலே தெய்வ சக்தி என்னையும் தொடுது, எனக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. இப்ப இல்லாட்டினாலும் தெய்வம் நேரம் வரும்போது பேசும் அப்படிங்கிற நல்ல எண்ணங்களோடு அந்த தெய்வத்தை நம்ம மேலே கொண்டு செலுத்தணும்னு சொல்ல வர்றேன். அதனால் எவ்வளவோ பேர் சாமி ஆடுவீங்க, சாமி வந்து பேசலைன்னு நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லா ஊக்கமாக அந்த தெய்வத்தை நீங்கள் நினச்சிங்கன்னா பேச வேண்டிய நேரத்தில் பேசும். நீங்களே பேசலாட்டினாலும் கூட இருக்கிற இன்னொரு சாமி வந்து சொல்லும், இவங்க மேலே இந்த சாமி தான் வருது. நிறைய பேர் என் மேலெல்லாம் அப்போ நான் சாமியே ஆடக்கூடாதுன்னு போய் நிற்பாங்க, அவங்க மேலே சாமி வரும். நம்ம மேலே எப்படி ஒதுங்கி ஒதுங்கி விலகி விலகி போவாங்க, அவங்கள இழுத்து கொண்டு வந்து அவங்க மேலே சாமி வரும். அப்போ அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்போ நம்மளை மீறி அந்த தெய்வ சக்தி முழுமையாக பேசுதோ அப்போத்தான் நாம் பேசணும் அப்படிங்கிற கட்டுப்பாடோடு இருப்பாங்க. அப்போ அவங்ககிட்டலாம் நாம் வந்து அவங்க மேலே வர்ற சாமியெல்லாம் உடனே பேசிடாது. அதனால் காலமாகும், கால அவகாசம் எடுத்துக்கிறோம். புதுசாக சாமி வர்றவங்கள பிறந்த குழந்தை மாதிரி, அது ஒரு வருஷமாகும், மூணு வருஷமாகும், அஞ்சு வருஷமாகும். ஆனால் எந்த காலகட்டத்தில் அந்த தெய்வம் எப்படி ஓங்கி உரைக்க வந்தது நான் தான் அப்படின்னு பரிபூரணமாக சொல்கிற ஒரு சில சாமியெல்லாம் வாய் திறந்து சொல்லாதுங்க, வேகமாக போய் ஆயுதத்தை எடுத்துடணும். அந்த ஆயுதத்தை எடுத்தே கண்டுபிடிச்சிடணும். அதை விட்டுப்புட்டு நீ வாய் திறந்து சொல்லுன்னு வம்படியாக அந்த சாமி வந்தவங்களை நாம் போட்டு வற்புறுத்தக்கூடாது. அந்த ஆயுதத்தை பரிபூர்ண ஆயுதத்தை மாற்றி எடுத்தால் அதற்குரிய பலாபலனை அனுபவிச்சிருவாங்க. கஷ்டம் ஆயுதத்தை மாற்றி எடுக்கிறது. உண்மையான தெய்வ சக்தி பொருந்த ஆயுதத்தெல்லாம் மாற்றி எடுத்துட்டாங்கன்னா அவங்கள படுத்தி எடுத்துரும். அதே சமயம் அவங்க படாத கஷ்டம் பற்றணும். இப்போ உண்மையான ஆளால் உண்மையான சாமி யார் மேலே வருதோ அவங்களால மட்டும்தான் அந்த ஆயுதத்தை போய் எடுக்க முடியும். அதுதான் அவங்கள பாதுகாக்கும். மற்ற எல்லாரும் யாராலையும் போய் அந்த இருக்கிற அந்த இஷ்டத்துக்கு போய் அந்த ஆயுதத்தெல்லாம் எடுத்துடக்கூடாது. அதனால வாய் பேசலைங்கிறதுனால வருத்தப்படாதீங்க. உண்மையான சாமி உங்க மேலே வந்து அதற்குரிய ஆயுதத்தை எடுக்குதா அதுல சந்தோஷப்படுங்க. அதுல ஊரு ஊரு தெரியப்படுத்தும், நாட்டுக்கு தெரியப்படுத்தும். அதனால தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் தெய்வம் உணர்றதே பெரும் பாக்கியமா நினைக்கணும். வாய் திறந்து எல்லாருமாலையும் நம்ம போட்டிங்கிறது அந்த சாமி வந்து பயங்கரமாக பேசுதப்பா, அருள்வாக்கு சொல்லுதப்பா, நம்மளும் பேச மாட்டுது, நம்மளும் நம்ம மேலே வர்ற சாமி பேச மாட்டுது, வாய் திறந்து அருள்வாக்கு சொல்ல மாட்டுது, ஏன் அப்படின்னு நம்ம மேலே வர்ற சாமியை நாம் சோதிக்கக்கூடாது. அது வேற அம்சமாக இருக்கும், நம்ம மேலே வர்ற சாமி வேற அம்சமாக இருக்கும். அது அவங்க அவ அருள்வாக்கு சொன்னா தான் அந்த சாமியோட இது வெளிப்படும். ஆனால் என் மேலே என் மேலே வந்த உடனே வெளிப்படும், நான் கொடுக்குற ஆச்சார விபூதியில் வெளிப்படும். அதனால தெய்வம்ங்கிறது அந்த தெய்வத்தோட போ போக்கில் விட்டுறணும். அதில் போய் நாம் மனுஷங்க நாம் போய் குறுக்கிடக்கூடாது. கால நேரம் வரும்போது எல்லாத்துக்கும் எப்படி தெரியப்படுத்தணுமா, இயற்கை மூலமாக தெரியப்படுத்தும், ஆயுதங்கள் மூலமாக தெரியப்படுத்தும், அங்கே இருக்கிற வாகனங்கள் மூலமாக தெரியப்படுத்தும், அங்கே இருக்கிற கூட ஆடுற சாமிக மூலமாக தெரியப்படுத்தும், அங்கே இருக்கிற குலமக்கள் மூலியமாக தெரியப்படுத்தும், அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு விஷயம் மூலியமா அவங்க வாய் திறந்து சொல்லாட்டினாலும் சுற்றி இருக்கிற சூழ்நிலை உங்க மேலே வர்ற தெய்வம் அந்த தெய்வம் தான் தெரியப்படுத்துங்கிறது சத்தியமான உண்மை. அதனால சாமி ஆடுறவங்க இது போன்று வாய் திறந்து பேசாதவங்க கவலையே படாதீங்க. தெய்வம் உங்களை அழகாக வழி நடத்தும். அது உங்களை கட்டி அணைச்சு உங்கள் மேலே பரிபூரணமாக நின்று பேசும். நீங்கள் அதை முழுமையான பக்தியோட கொண்டு செலுத்தணும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.